அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி, அதாவது 14/11/2024 ஆண்டு நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால் இந்த நாள் எப்படி இருக்க போகுது? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு என்னவோ ரொம்ப திடகாத்திரமாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்போட இருக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மனசளவுலையும் உடல் அளவுலையும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம். ஆனால் பாசம் வச்சவங்களும் நேசம் வச்சவங்களும் நம்பிக்கை வச்சவங்களும் நட்புன்னு சொல்லிக்கிட்டு உறவாடினவங்களும் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு எத்தனையோ பேர் முதுகுலையும் குத்திருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சிம்மம் நம்மளும் ஒரு நாள் சீரும் சிறப்புமாக வாழுவோம்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் தாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய குணாதிசயத்துக்கு அவங்களுடைய ராசிக்கு அதிபதியான கிரகத்துடைய குணநலங்கள் தாங்க பொருத்தமாகும். அப்படி பார்க்குறப்ப சூரிய பகவான் எப்படி இருக்காரு? 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையறதில்லை. என்னதான் மேகம் கூட்டம் மறைச்சிட்டு நின்னாலும் இரவு பகல்னு வந்தாலும் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மறையிறதும் இல்லை, உதிக்கிறதும் இல்லை. நமக்கு தான் தோற்றம் அப்படி இருக்கு. அறிவியல் ரீதியாக பார்க்குறப்போ அது உண்மையாக பார்க்குறப்போ சூரிய பகவான் மறையிறதே இல்லை. அப்படிதாங்க சிம்ம ராசிக்காரர்களை யார் எப்படிலாம் வந்துட்டு கவுக்கணும் ஒழிக்கணும்னு நினச்சாலும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கண்கண்ட தெய்வமான எல்லாரும் வணங்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படக்கூடிய சூரியனை நீங்கள் ராசி அதிபதியாக வச்சுருக்கீங்க. நெருப்பு கிரகம், கோபதாபம் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. எந்த ஒரு இடத்துல கோபம் இருக்கோ அங்கே குணம் அதிகமாக இருக்கும். நெருப்பில் எங்கேயாச்சும் நீங்கள் மாசு மருவை பார்க்க முடியுமா? குத்தம் குறைய சொல்ல முடியுமா? தகதகன்னு நெருப்பு என்ன பண்ணும்? எரிய தான் செய்யும். அதுக்குள்ளே ஏதாவது போச்சு அப்படின்னாக்கா எரிஞ்சு சாம்பல் தான் ஆகும். அந்த மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க. இவங்கிட்ட யாராவது வம்பு வச்சுக்கிட்டாக்கா உங்களை ஒழிச்சு கட்டிடுவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள எந்த கரையும் படியாது. கரை படிஞ்சவங்களை பக்கத்துலேயும் வச்சுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு இந்த நாள் அப்படிங்கிறது பண ரீதியாக பார்க்குறப்போ உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். அதே மாதிரி காரியங்கள் முடிவதில் இருந்த தாமதங்கள் நீங்கி சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளில் இளைய சகோதரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறி நிலை காணப்படுங்க. இதனால் நம்மளுடைய உடன்பிறப்பு தான் செய்கிறேன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல உதவியை தேடாமல் விட்டுடாதீங்க. எப்பவுமே சிம்ம ராசிக்கு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? யார்கிட்டயாவது உதவி கேட்குறீங்க, அது யாராக வேணா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாகட்டும், நட்பாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதுனாக்கா 10 இடத்துல உதவி கேட்டு வைங்க. அப்போ தான் ஒரு இடத்துலையாவது உங்களுக்கு சரியான நேரத்துக்கு உதவி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தெய்வ பிரார்த்தனைகளை இந்த நாளில் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வேண்டுதல் வச்சுருக்கேன்ப்பா, குல தெய்வமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு, அதை வந்து இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போயிருக்கலாம், இல்லை இந்த வருஷம் அந்த வருஷம்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கூட தள்ளி போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நாள் பிரார்த்தனையை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படுங்க. சக பணியாளர்கள் உங்ககிட்ட தேவையில்லாமல் சண்டை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்கள அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோவப்படணும், உங்கள் வேலை கெடணும், உங்களை வந்து மற்றவங்க கிட்ட தப்பாக வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணணும், முக்கியமாக மேலதிகாரிங்கிட்ட உங்களை தப்பாக போட்டு கொடுக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சினாக்கா அவங்க பண்ணுறதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துக்கோங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் அந்த ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு சுமாராக தான் தோணுங்க. இன்னும் கொஞ்சம் உங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா நம்மளுடைய வியாபாரம் பெருகுமே, உற்பத்தி பெருகுமே நீங்கள் நினைப்பீங்க. பட் இருந்தாலும் இன்றைக்கி அவங்ககிட்டையும் பொறுமையை கடைப்பிடிங்க. விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும், லாபம் அப்படிங்கிறதும் வழக்கம் போலவே இருக்குங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய கூட்டத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருங்க. வேலை இடத்துல சின்ன சின்ன தவறுகள் தண்டனைகள் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. அடுத்த கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எப்படி சரி செய்யணும்னு பார்த்தோம்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கினவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுங்க. அவங்க கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு பேசி, என்கிட்ட இவ்வளோதான் பணம் இருக்குது, நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேசணும். இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி பணத்தை சீக்கிரமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்த வேலை விஷயமா சொந்தமாக தொழில் செய்கிறவங்களாகட்டும் இல்லை உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களாகட்டும் திடீர்னு நீங்கள் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக அலைச்சலாகவும் இருக்கும், உடல் சோர்வாகவும் உணர்வீங்க. அடுத்த வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய செய்திகள் அப்படிங்கிறது நல்ல செய்திகளாக வருங்க. எனதான் அந்த நாள் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்களாக இருந்தாலும் வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நல்ல செய்திகளாக வருங்க. மேலும் இந்த நாளில் யார்கிட்டையும் வீண் விவாதம் பண்ணக்கூடாது. விவாதங்களை தவிர்த்துட்டு தேவைக்கு ஏற்ப மட்டும் பேச செய்யுங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் வேணாங்க. யாரை பற்றியும் குற்றம் குறை சொல்லாதீங்க. சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட போராடி வேலை வாங்க வேண்டி இருக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்க அதிகாரிகளை உங்களை புரிஞ்சிக்காம தேவையில்லாமல் சத்தம் போடுவாங்க. அந்த சமயத்தில் நீங்களும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. அமைதியாக இருங்க. உங்களை வந்து அவங்க தன்னால் புரிஞ்சுப்பாங்க. இந்த நாள் முடியறதுக்குள்ளேயே அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் நீங்கள் பொறுமையை இழந்துட்டீங்க, தேவையில்லாமல் பேசிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் இன்னும் மோசமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த நாள் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பெண்கள் எல்லா விதங்கள்லையும் கவனமாக இருக்கணும்.
குறிப்பாக கிச்சனில் இருக்கீங்க அப்படின்னாக்கா கத்தி பயன்படுத்துகிறப்போ இல்லை நெருப்பை பயன்படுத்துகிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். கவன சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும். உற்றார் உறவுக்காரங்க ஏதாவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை, குடும்ப விஷயத்தை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுடைய வாயாலேயே உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை அறிஞ்சிக்கிட்டு அதை வந்து தேவையில்லாமல் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. குறிப்பாக உங்கள் கணவர் வீட்டு வகையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அதை பற்றி வாயே திறக்காதீங்க. அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு விடும், பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா பணியிடங்களில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை ஒன்று கரெக்டாக செஞ்சிடணும். வேலையை வந்து தள்ளி போகக்கூடாது. முக்கியமாக மேலதிகாரிங்க சொல்ல விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத மீறி நீங்கள் எதுவும் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய செயல்பாடுகள் மீதும் நீங்கள் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது உங்களை கவுக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா கவனம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். அப்போது இந்த நாள் அப்படிங்கிறது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுக்கள் நிதானம் இருக்கணும், நம்மளோட செயல்பாடுகள் நிதானம் இருக்கணும். யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத இடம் பொருள் ஏவல இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணுங்க. அடுத்தா நிதி ரீதியாக பார்க்குறப்போ என்னதான் சந்திராஷ்டமம் இருந்தாலையும் சரிங்க, பண விஷயத்தில் உங்களுக்கு குத்தம் குறை கிடையாது. எந்த ஒரு இடத்துலையும் பணத்தால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க. குறிப்பாக கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடீஸ்வரனா லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கிற வரைக்கும் பொருளாதார ரீதியாக இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதெல்லாம் ஓகே தாங்க. இருந்தாலும் இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் நாங்கள் சரி செய்யணும் அப்படின்னாக்கா நாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஏதாவது இருக்கா, அதை சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை இல்லையா, மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி மஞ்சள் நிற பொருட்களை தானம் கொடுக்கறது நல்லது. முக்கியமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு இந்த மாதிரியான இனிப்பு பதார்த்தங்களை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறப்போ தானம் தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லை அக்கம் பக்கம் வீட்டாருக்கோ நீங்கள் வந்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து தானம் கொடுக்குறப்போ உங்களுக்கு இனிமையான செய்திகள் உண்டு. இந்த நாள் இனிமையாக இருக்கும். அடுத்ததான் நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை நமக்கு பல விதங்களில் நன்மைகளை அள்ளி கொடுக்கும். மேலும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் இன்னும் சிறப்பு தான். இந்த நாளில் மொத்தமாக நீங்கள் வந்து 3 தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம், குரு பகவானை வழிபாடு செய்யலாம். இந்த 3 கிரகங்களுடைய அமைப்பினால் இந்த நாள் நிச்சயமாக நல்ல நாளாக இருக்கும். இப்போது வீட்டில் நம்ம பரிகாரம் செய்வோம் இல்லையா, அதிகாலையிலேருந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி, முக்கியமாக உங்களுடைய வழிபாடு எப்படி தெரியுமா, அந்த தீப ஒளியை நோக்கி தான் இருக்கணும். ஏன்னா அந்த நெருப்பில் தான் வந்துட்டு தெய்வம் குடியிருக்காங்க. அந்த நெருப்பை பார்த்து, அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை 3 முறையும், ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றின்னு தென்முக கடவுளான இவரை 3 முறையும், ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றின்னு அம்மனுடைய நாமத்தை 3 முறையும் சொல்வதன் காரணமாக இந்த நாளில் உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் வந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். இல்லைங்க எனக்கு நீங்கள் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த பிரச்சனை கடைசி நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம போயிடும். ஓகேவா? அதாவது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்கள் அப்படின்றது காணல் நீர் மாதிரி காணாமல் போயிடும். மேலும் இந்த நாளில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கோங்க. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கையிருப்பை வந்துட்டு பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்க. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த சில உதவிகள் நேரம் தவறினாலும் இந்த நாளில் உங்களுக்கு உண்டுங்க. புதிய சரக்குகள் கொள்முதல் செய்கிறதுல கொஞ்சம் விவேகத்தை பயன்படுத்துங்க. உறவுக்காரங்க வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நீங்கள் எல்லாரையுமே அனுசரித்து நடந்துக்கணுங்க. குறிப்பாக இந்த நாளில் தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கக்கிட்டையும் கவனமாக இருங்க. அதனுடன் சேர்த்து இந்த நாளில் உங்கள் மனசுமை விலகணும்னு நினச்சிங்கனாக்கா கடவுளை வழிபாடு செய்யுங்க. இதனால் மட்டும்தான் உங்களுடைய மனச்சுமை குறையும். உங்களுடைய வேலையை திட்டமிட்டு செய்வது ரொம்ப அவசியங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். மனசில் ஒரு விதமான பயம் தோன்றும். எதிர்பார்ப்பில் தடைகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். குறிப்பாக அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பண விஷயத்தில் இன்னைக்கு யார்கிட்ட உதவி எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா அது வந்து தடைப்பட்டும் தாமதப்பட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகம் அப்படின்னாக்கா இந்த நாளில் ஆரோக்கியம் மட்டும் மேம்படுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஒரு வரியில சொன்னாக்கா விவேகம் தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. நண்பர்கள்கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குறிப்பாக புதிய முயற்சிகளை இந்த நாளில் செய்யாதீங்க, முற்றிலும் தவிர்க்கணும். பிறரை அனுசரித்து செல்வதால் சங்கடங்கள் இல்லாமல் இந்த நாள் அப்படிங்கிறது இயல்பாக போகுங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னாவே பயப்பட வேண்டாம். நம்முடைய பேச்சுக்களில் நிதானம், செயல்பாடுகளில் பொறுமை, எல்லா விதங்கள்லையும் எச்சரிக்கை. இதை மூணு மட்டும் ஃபாலோ பண்ணால் இந்த நாளில் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் சிறப்பான நாளாக கொண்டு போகலாம். கடவுள் துணை வருவாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாகவே அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம்.